அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக சந்திக்கின்றோம். இந்த நாளிலே செய்தி காணொலியை தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது மோகன்லால், நடிகர் மோகன்லால் பிரபலமானவர், சகலருக்கும் தெரியும். அவர் இன்றைய நாளிலே ஒரு முக்கியமான இடத்திற்கு இலங்கையிலே விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு நல்ல ஒரு கம்பீரமான வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது திரைப்பட படப்பிடிப்புக்காக தற்போது இலங்கை வந்துள்ள பிரபல மலையாள நடிகர் மோகன்லால் அவர்கள், மோகன்லால் விஸ்வநாதன் இலங்கை பாராளுமன்றத்துக்கு இன்று வருகை தந்தார் என்ற செய்தி முழுமையான செய்தியாக இருக்கிறது. பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஸ்வி சாலியின் அழைப்பிற்கு அமைய அவர் வருகை தந்திருந்தார். பாருங்க, பிரதி சபாநாயகரை அழைத்து அவரை அழைப்பு விடுத்திருக்கிறார் ரிஸ்வி சாலி. ஏன்னு சொன்ன நண்பர்களே, நடிகர்கள் கலைஞர்களுக்கு சகல இடங்களிலே மதிப்பு கிடைக்கும். இவர் பிரபலமானவர். பாராளுமன்றத்துக்கு, அதாவது இலங்கையின் மீயுவர் சபை பாராளுமன்றம், இந்த பாராளுமன்றத்திற்கே அவரை அழைத்திருக்கிறார்கள். பிரதி சபாநாயகர் அழைத்திருக்கிறார். பாருங்க, அவர் அழைப்பிற்கு அமைய வந்திருந்தார். பிரதி சபாநாயகரின் அழைப்பிற்கு அமைய பிரபல நடிகர் மோகன்லால் உள்ளிட்ட குழுவினர் சபாநாயகரின் கலரியில் இருந்து பாராளுமன்ற அமர்வை பார்வையிட்டனர். அவர்களுக்கான வரவேற்பு வழங்கப்பட்டது. இந்த விஜயத்தின் போது அவர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, அதே போல சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன, அதே போல பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஷிசாலி உள்ளிட்டோரை கலந்து சந்தித்திருந்தார். அதே போல பார்லிமெண்டத்தின் செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரமும் இதன் போது அங்கு பிரசன்னமாகி இருந்தார். நண்பர்களே, ஒரு கலைஞர், சிறந்த நடிகர், இவருக்கு இலங்கை நியூ இயர் சபையிலே வரவேற்பு கிடைத்திருக்கு. நண்பர்களே பாருங்க, இப்ப இந்த சபைகள், அதாவது இந்த இப்படியான சபைகள்ல கலைஞர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறது முக்கியமான விடயம். ஆனா துரதிருஷ்டவசமாக தமிழ் சமூகத்துல இந்த கலைஞர்களை கொண்டாடுற மனோநிலை மிக குறைவு இருந்த பொழுதிலும் இப்ப சிங்கள சமூகத்திலே அவர்கள் பாராளுமன்றத்தின் அடிப்படையில் அவர் படப்பிடிப்புக்காக தான் வந்தார். அரசாங்க ரீதியான விஜயத்துல வரல, எந்தவித உத்தியோகபூர்வ விஜயத்திலையும் வரையில்லை. அவர் படப்பிடிப்புக்காக வந்தார். ஆனால் அவர் கலைஞர், நடிகர் என்ற அடிப்படையிலே அவருக்கு அமோக வரவேற்பு பாராளுமன்றத்திலே வழங்கப்பட்டிருக்கிற நண்பர்களே, இப்பொழுது அவருக்கான அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது இலங்கையிலே. அவருக்கு நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். நீங்களும் கலைஞராக வரப்போ வேண்டும், நடிகராக வர வேண்டும், எழுத்தாளராக வர வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக தளத்துக்கு வாருங்கள். உங்களுக்கான அங்கீகாரமும் எதிர்காலத்திலே கிடைக்கும். மீண்டும் ஒரு செய்தி காணொலியில் சந்திப்போம். நாங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.